எடப்பாடி அருகே மூன்று கால்களுடன் பிறந்த ஆட்டுக்குட்டி ஆச்சரியத்துடன் பார்த்த பொதுமக்கள். எடப்பாடி அருகே நான்கு குட்டிகளை ஈன்றெடுத்த வெள்ளாட்டு குட்டிகளில் ஒரு குட்டி மூன்று கால்களுடன் பிறந்து நலமுடன் இருப்பதை பலரும் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்ற வண்ணம் உள்ளனர். சேலம் மாவட்டம் எடப்பாடி ஒன்றியம் வெள்ளேரி வெள்ளி கிராமத்தில் சீதா என்ற மூதாட்டி கணவரை இழந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளாக ஆடுகளை வளர்த்து வருகிறார். கடந்த மாதம் அந்த மூதாட்டி வளர்த்த வெள்ளாடு நான்கு குட்டிகளை ஈன்றெடுத்தது. அதில் ஒரு குட்டி பிறக்கும் போதே இறந்துவிட்ட நிலையில் மீதமுள்ள மூன்று குட்டிகளில் ஒரு குட்டி மூன்று கால்களுடன் பிறந்து நலமுடன் அங்கும் இங்கும் ஓடி ஆடி அசத்தி வருவதை அங்குள்ளவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்து சென்ற வண்ணம் உள்ளனர். இது குறித்து மூதாட்டி சீதாய் கூறும்போது, மூன்று கால்களுடன் பிறந்த இந்த அதிசய வெள்ளாட்டுக்குட்டி வழக்கமான குட்டிகளைப் போலவே இயல்பாக இருந்து வருவதாகவும் இதனை அக்கம் பக்கத்தினர் ஆச்சரியமாக வந்து பார்த்து செல்கின்றனர் எனவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.